அரியலூர், பெரம்பலூர் உள்ளடங்கிய கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், கிளைக்கழக பொறுப்பாளர்களுக்கும் முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நாளை காலை எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டுதல்படி எழுச்சி தமிழர் அவர்கள் பங்கெடுக்கும் நிகழ்ச்சிகளான ஜெயங்கொண்டம், அரியலூர், குன்னம் உள்ளடங்கிய கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் மாண்புமிகு அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கின்ற திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சியில் பொறுப்பில் இருக்கிற கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களை சந்தித்து எழுச்சி தமிழர் அவர்கள் நாளை காலை 10 மணிக்கு ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளடங்கிய பொறுப்பாளர்களை சந்தித்து எழுச்சி தமிழர்கள் வெற்றி பெற்றமைக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதையொட்டி தேர்தலில் தலைவர் அவர்களை மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற அவைக்கு அனுப்பி வைத்த அதற்காக பாடாற்றிய கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்கிற வகையில் அத்தகைய அரங்க கூட்டத்திற்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் 3 சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளடங்கிய பொறுப்பாளர்களை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். காலை 10 மணிக்கு ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளடங்கிய பொறுப்பாளர்களை சந்திப்பும், மதியம் 12 மணி அளவில் அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளடங்கிய கூட்டணி கட்சி பொறுப்பாளரை சந்தித்து நன்றி தெரிவிக்கிற நிகழ்ச்சியாகவும், மாலை 4 மணிக்கு குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளடங்கிய பொறுப்பாளரை சந்தித்து நன்றி தெரிவிக்கிற நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் ஜெயங்கொண்டம் தம்பி கதிரேசன் அவர்களும், அரியலூர் அங்கனூர் சிவா அவர்களும், பெரம்பலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பி கலையரசன் அவர்களும் கட்சியின் மூத்த முன்னணி அனைத்து நிலை பொறுப்பாளர்களை ஒருங்கிணைக்கிற பணியில் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். ஆகவே கட்சியின் பொறுப்பாளர்கள் அனைவர்களும் நடைபெற இருக்கின்ற அந்த 3 சட்டமன்ற தொகுதிக்குள்ளடங்கிய அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய நகர பொறுப்பாளர்களும் தேர்தலில் பங்காற்றிய களப்பணி செய்த தொகுதி மேலிட பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் பங்கெடுத்து தலைவர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்வினை சிறப்பிக்குமாறு அன்புடன் இந்த நேரலை வாயிலாக உங்களை அனைவரையும் அழைப்பு விடுக்கிறேன். நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் என்கிற அந்த வகையில் நான் உங்களை அனைத்து தோழர்களையும் நிகழ்வில் பங்கெடுத்து சிறப்பிக்குமாறு தோழமையுடன் அழைப்பு விடுக்கிறேன். அத்துடன் மற்றொரு செய்தி என்னவென்றால், மாலை 3 மணி அளவில் அரியலூர் நிகழ்ச்சி முடித்துவிட்டு குன்னம் செல்கின்ற வழியில் நான் பிறந்த சொந்த கிராமமான மேலமாத்தூர் கிராமத்தில் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி முப்பெரு விழா ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. மேலமாத்தூர் NH தேசிய நெடுஞ்சாலையில் அத்தகைய முப்பெரு விழா தலைவர் அவர்களினுடைய அகவை 60 நிறைவு விழா, தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வெள்ளி விழா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதுக்கான வெற்றி விழா ஆகிய 3 நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து எழுச்சி தமிழருடைய ஒப்புதலோடு நாளை மாலை 3 மணி அளவில் மேலமாத்தூரில் ஆள் உயர கல்வெட்டும் கொடியேற்று விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விழாவிலும் அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் சிவசங்கர் அவர்கள் பங்கேற்கிறார்கள், அதற்கு இசைவளித்திருக்கிறார்கள். ஆகவே அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாளை மாலை அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கான பொறுப்பாளர்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சி முடித்துவிட்டு குன்னம் செல்கின்ற வழியில் மேலமாத்தூர் கிராமத்தில் நடைபெறுகிற அத்தகைய முப்பெரு விழாவிற்கு அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட அல்லது அருகாமையில் இருக்கிற திருச்சி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட ஒருங்கிணைந்திருக்கிற தஞ்சை அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் வாய்ப்பு கிடைக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் தவறாமல் பங்கெடுத்து முப்பெரு விழாவை சிறப்பிக்குமாறு தலைவர் சார்பாகவும் எனது சார்பாகவும் பெரம்பலூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் ஒருங்கிணைந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் தவறாமல் பங்கெடுத்து முப்பெரு விழாவை வெற்றி விழாவாக மாற்றியமைத்து அதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அனைவரையும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தோழமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.